வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால மார்க்கெட் எண்பத்தஞ்சு பாயிண்ட் அப்பில் இருந்தது. நான் பாசரிச்சேன். ப்ராடர் மார்க்கெட் டவுனில் இருந்தது. அதனால் மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போகும். But by and large index இந்த லெவலுக்குள்ளே தான் இருக்கும். பெரிய கரெக்ஷன் வராது. அதனால் மார்க்கெட்டில் இது மாதிரி எதெல்லாம் பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ எமர்ஜ் ஆகுதோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நியூஸு ஐடிசி பற்றி. பேட் வந்து கிளியராக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எவ்வளோ ஸ்டாக் விற்க போகிறோங்கிறத கிளியராக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்க அனௌன்ஸ் பண்ண ஸ்டாக் வந்து நாலு பர்சன்ட் அவங்க ஸ்டாக்கை விற்க போகிறாங்க. ஸோ டோட்டல் ஒன்றரை லட்சம் கோடி அவங்கள்ட்ட வேல்யூ இருந்தது. இப்போ மார்க்கெட் கிராப்புக்கு அப்புறம் அது one point four five crores கிட்ட ஆயிருக்கும். ஸோ அவங்க நாலு பர்சன்ட் விற்றாங்கன்னா சுமார் ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் கோடி விற்பாங்க. இந்த ஆறாயிரம் ஏழாயிரம் கோடி மார்க்கெட்டில் டெஃபினட்டாக அப்சர்வ் ஆகிடும். ஸோ நம்மளுக்கு இதுதான் விற்கிறாங்க அப்படின்னு கிளியராக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக் நாங்கள் ரீட்டைன் பண்ணிப்போன்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் போர்டு வீட்டோ அதுக்கெல்லாம் கீழே போனால் போயிடும். அதனால் நாங்கள் நாலு பர்சன்ட் விற்போம்னு கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நாலு பர்சன்ட் விற்றாங்கன்னா டெஃபினட்டாக நானூற்றி பத்துங்கிறது முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வரலாம். On bad day, that is overall bear மார்க்கெட்டும் வந்து வந்ததுனா தான் அது கீழே போகும். So three fifty to four fifty கிட்ட இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ தூரம் கீழே போகிறதோ கன்சிடர் பண்ணுங்க. கிளியராக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து நாலு பர்சன்ட் விற்போம்னு இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இருபத்தி ஒம்போதுங்கிறது இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆகும். நான் சொன்ன மாதிரி ட்ரான்ச்சஸ்ட்டை தான் விற்கிறாங்க. இந்த நாலு பர்சன்ட் ட்ரான்ச்சை வந்து அவங்க என்ன பண்ணலான்னா, ஒரு நாலஞ்சு எஃப்ஐஐ இல்லாட்டா பெரிய மியூச்சுவல் ஃபண்டை டீல் பேசி நாலு பேர்கிட்ட ஒரு ஒரு பர்சன்ட் கூட விற்கலாம். ஏன்னா இது சிம்பிள். ஏன்னா ஆறாயிரம் கோடிங்கிறது நாலு பேர்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு விற்கிறது not very difficult. இது மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் மார்க்கெட்டில் ப்ரெஷர் வந்து ஸ்டாக் வந்து ஒரு பத்து பர்சன்ட் இங்கேருந்து கரெக்ட் ஆகலாம். அண்டு அதுக்கு மேலே பேர் மார்க்கெட் பெருசாக வந்தால் தான் நம்ம கவலைப்படணும். பட் ஐடிசியை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்மில் நம்மளுக்கு கவலைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் மோத்திலால் ஓஸ்வால் வந்து இன்னைக்கு கிளியராக வந்து அதை வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் ஏறும்னு சொல்கிறாங்க. நான் வந்து இது இம்மீடியட்டாக இந்த வருஷமே ஏறும்னா நான் நம்பலை. அது த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு கீழே போக போக கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அதுதான் ஃபஸ்ட்டு.
அடுத்தது பேடிஎம் பற்றி நியூஸ் வந்திருக்கு. அவங்களுக்கு ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு கம்பெனி போடுறதை பற்றி ஆர்பிஐ ரிசர்ச் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம், ஆர்பிஐ வந்து ரெவ்யூக்கு டோரே கிடையாது, you are not above the law, அதனால் இதை நாங்கள் ரிவ்யூ பண்ண போகிறதில்ல, நீங்கள் இதை have to learn to live with இட்டுன்னு கிளியராக சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி இன்னும் எட்டு பர்சன்ட் விழுந்து ஃபிஃப்டி டூ வீக் லோ கிட்ட த்ரீ எயிட்டி ஃபைவ் கிட்ட போயிடுச்சு. ஒரு எஃப்ஐஐ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது இன்னும் இறங்கி ஃபிஃப்டி டூ வீக் லோ வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. That is fifty two week லோவோட கீழே போய் இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வேல்யூலாம் என்னால் சொல்ல முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் பிளான் அவங்கள்ட்ட கிடையாது. அந்த ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் பிளான் வந்தப்புறம்தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால் இந்த ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் பிளான் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கோல்டு வந்து இன்றைக்கி மார்ஜினலாக கரெக்டாக இருக்குது. Five thousand eight hundred and ten வரைக்கும் இருக்குது. கோல்டை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ இல்லாட்டாலும் அடுத்த பதினாறுலேருந்து பதினெட்டு மாதம் வரைக்கும் கோல்டு வந்து டெஃபினட்டாக ஏறும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. டிஆர்எஃப் அப்படின்னு டாடா ஸ்டீலோட சப்சிட்ரி, அது வந்து தேர்ட்டீன் இயர் ஹைக்கு ஏறிடுச்சு. ஸோ ஷேர் வந்து நேற்று எட்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. டாடா ஸ்டீல் வந்து ஹெவியாக ஃபைனான்ஸும் ஆர்டர்ஸும் கொடுத்ததை சப்போர்ட் பண்ணதுனால இந்த டேர்ன் அரவுண்ட் பாசிபிள். இப்போதைக்கு மர்ஜர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த ஸ்டாக் வேல்யூ ஏறி இருக்குது. இது ஒரு small cap stock, in fact tiny cap stock. இதை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டாம். டாடா ஸ்டீல் ஓன் பண்ணுறவங்கெல்லாம் இதை ஓன் பண்ணுறோம். அண்ட் இதை வந்து டாட்டா நர்ஸ் பண்ணி சரி பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. ஒரு கம்பெனி வீக்காக இருந்தால் கூட அந்த கம்பெனியை ஒர்க் பண்ணி அந்த கம்பெனியை டேர்ன் அரவுண்ட் பண்ணுறதுல அவங்க ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுவாங்க. அதனால் இப்போ இதை கன்சிடர் பண்ண வேண்டாம். டாடா ஸ்டீல் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதோட ஓனர் நீங்கள். அடுத்தது ஹீரோ மோட்டார் கார்ப் நேற்று விழுந்தது. ஏன்னா ரீசண்டாக மார்க்கெட் நல்லா இருந்தாலும் லாங் டேர்மில் மார்க்கெட் வந்து அவங்களுக்கு ப்ரெஷரில் இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து புதுசாக டெக்னாலஜி அவங்களால க்ரியேட் பண்ண முடியல. பஜாஜ் க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு பிராண்டிங் க்ரியேட் பண்ண முடியல. அவங்க லான்ச் பண்ண பல வெஹிக்கிள்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னு நம்மளுக்கு கிளியராக தெரியல. ஏத்தரில் ஃபார்ட்டி பர்சன்ட் இருந்தாலும் ஏத்தரோட ப்ரமோட்டர்ஸ் ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஏற்றுறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. So will Ather become its subsidiary? அதை வச்சு இதை டேர்ன் அரவுண்ட் பண்ணுவாங்களான்னு கேள்வி. அவங்களோட ஹார்லி டேவிட்சன் வந்து எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு மார்க்கெட்டில் ஒன்றும் தெரியல. அப்புறம் கேபிஆர் ஒன் சிக்ஸ்டின்னு ஒரு வண்டி லான்ச் பண்ணாங்க. அந்த வண்டியும் not very successful. அதனால் some vehicles have done well, some vehicles have not done well. So ஓவராலாக இரநூத்தம்பது ரூபா கரெக்ட் ஆகிடுச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியன் டூ வீலர் மார்க்கெட்டில் சைலண்ட் பிளேயராக எமர்ஜ் ஆகிறது வந்து ஹோண்டா மோட்டார் கம்பெனி. அவங்க வந்து ஸ்கூட்டர்ஸ் அண்ட் மோட்டார் சைக்கிளில் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. அவங்க மார்க்கெட் ஷேர் வந்து பெருசாகிட்டே இருக்குது. அதனால் ஹோண்டா மோட்டார் கம்பெனியை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. அதனால் ஹோண்டா மோட்டார் கம்பெனியை நீங்கள் ஜப்பான்லேயோ யூஎஸ்லேயோ ட்ராக் பண்ணுங்கள். அது வந்து டெஃபினட்டாக வந்து ஹீரோ மோட்டார் கார்ப்போ இல்லை ஒரு இதோட பெட்டராக இருக்குது. எதோட மற்ற இந்தியன் டிவிஎஸ் மோட்டார்ஸோ மற்ற இந்தியன் ஸ்டாக்ஸோட மோர் வேல்யூபிளாக இருக்குது. நம்மளுக்கு வேல்யூ பை இருக்குது. Price is what you pay, value is what you get. அதனால் இன்றைக்கி இருக்கிற நிலைமை இதுதான் as far as Hero Motor Corp is concerned. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பெரிய ப்ராப்ளம் வந்து இந்த கேபெக்ஸ் சைக்கிளுங்கிறது டேர்ன் அரவுண்ட் ஆக மாட்டேங்கிறது. இந்த கேபெக்ஸுங்கிறது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நிறைய ஸ்பெண்ட் பண்ணாலும் ப்ரைவேட் கேபிட்டலுங்கிறது இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த ப்ரைவேட் கேபிட்டல் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாதான் மார்க்கெட் டேர்ன் அரவுண்ட் ஆகும். ஸோ இந்த ப்ரைவேட் கேபிட்டல் ஏன் இன்வெஸ்ட் ஆக மாட்டேங்கிறதுனா உரிய ப்ராடக்ட்ஸுக்கு டிமாண்ட் இல்லை. இந்த டிமாண்டு வந்து கிரியேட் ஆனால் தான் வந்து புது ப்ராடக்ட்ஸ் வரும். இப்போ பிஸ்கெட்டு மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் விற்கலைன்னா அவன் ஏன் திரும்பி புது பிஸ்கெட் கம்பெனியோ இல்லை மற்ற அதர் கம்பெனிஸோ போட போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. யூரிடைட்னு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி எட்டெக்கு எண்பது யூனிவர்சிட்டிக்கு மேலே அவங்க வந்து ஆன்லைன் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த கம்பெனி வந்து சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவுக்கு அவங்களோட டொமசைலை மாற்றுறாங்க. அதுக்கு வந்து ஏர்னஸ்ட் அண்ட் யங்கை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க ஆடிட்டர்ஸாக. இது எதனால பண்ணுறாங்கன்னா Indian I P O market more hot than Nasdaq and other markets. அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்தியாவில் அவங்க ஐபிஓ போடணும்னு நினைக்கிறாங்க. இந்தியாவில் ஐபிஓ போடணுன்னா நீங்கள் இந்தியன் டொமசைலாக இருக்கணும். நிறைய லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ் இந்தியாவில் ஐபிஓ போட்டு ஓஹோன்னு வந்திருக்கு. நிறைய பலியாடுகள் இருக்குது. அதனால் இந்தியாவுக்கு மாத்திரம்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி ஐபிஓ ஸ்டாக்ஸை நீங்கள் டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணணும். அடுத்தது ஊபர் ப்ராஃபிட்டபிள் ஆகிடுச்சுன்னு உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன். ஊபரோட ப்ராஃபிட்டபிள் க்ரோத்து வந்து ஓலாக்கு இங்கே ப்ரெஷர். ஓலாவோட வேல்யூவேஷன் குறைஞ்சிட்டே இருக்குது. இந்தியாவில் Ola is nowhere near profitable. Owner இதை விட்டுட்டு மற்ற பிஸ்னஸுக்கு போயிட்டாரு. ஓலா எலக்ட்ரிக்கு இப்போ ஐபிஓ போடுறேங்கிறாரு. ஓலா எலக்ட்ரிக்கு வந்து basically sales thirty five percent market share announce பண்ணாலும் நம்மளுக்கு என்ன செய்தி வந்திருக்குன்னா அவங்களே அவங்களோட கம்பெனிக்கு ஸ்டாக் விற்றுக்கிறாங்க. இப்போ வந்து ஸ்கூட்டர் பேஸ்ட் ஆப் நிறைய விற்கிறாங்க. அவங்களே அவங்க கம்பெனிக்கு விற்று இன்ட்ரா கம்பெனி டிரான்ஸ்ஃபர்லேயே பன்னெண்டாயிரம் வண்டிக்கு மேலே விற்றுருக்காங்கங்கிற செய்தி வந்திருக்கு.
இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸு. ஸோ நீங்கள் டோட்டல் சேல்ஸ்லேருந்து அவங்களோட அந்த இன்ட்ரா கம்பெனி ட்ரான்ஸ்ஃபர் சேல்ஸை குறைச்சிங்கன்னா ஹெவியாக சேல்ஸ் டிக்ளைன் ஆகிடுச்சு. அதனால் ஐபிஓவில் நிறைய ஸ்பீட் பம்ப்ஸ் இருக்குது. ஏன் செபி இது மாதிரி அலோவ் பண்ணுறாங்க லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ்ன்னு தெரியல. இங்கே ஸ்கூட்டரே ஒழுங்காக பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எலக்ட்ரிக் கார் பண்ணி விற்பேங்கிறாங்க. ஓவராலாக வேர்ல்டு ஃபுல்லாகவே எலக்ட்ரிக் கார் வந்து சேல்ஸ் கம்மியாக இருக்குது. ஏன்னா சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் அவ்வளோ தூரம் எக்ஸ்பேண்ட் ஆகலை. டாடா மோட்டார்ஸ்க்கே அது வந்து எழுபத்தஞ்சாயிரம் காருக்கு மேலே அவங்களால புஷ் த்ரூ பண்ணணும்னா எய்தர் அவங்க காரை ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும். அதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. Eighty to eighty five thousand vehicles மேலே விற்க முடியல. ஆனால் அவங்க பிரேக் ஈவன் பண்ணிட்டாங்க. இது மாதிரி சமயத்தில் ஓலா எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்கிறது எனக்கு புரியல. அந்த ஐபிஓவை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. அடுத்தது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸில் என்விடியா வந்து அமேசானை கிராஸ் பண்ணி வெரி வேல்யூபிள் கம்பெனி லிஸ்ட்டில் இன்னொரு ஸ்டெப்பு மேலே போயிடுச்சு. Nearly one point eight trillion dollars valuation. New இயருக்கு அப்புறம் நிறைய ஏறி இருக்குது. கொஞ்ச நாளைக்கு ஸ்டாக்னண்ட்டாக இருந்தது. இந்த ஸ்டாக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ், கன்சிடர் பண்ணாதீங்க. அமேசானும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ இது மாதிரி ஹாட் ஸ்டாக்ஸ் பின்னாடி போனோன்னா, நான் இங்கிலீஷில் சொல்கிறேன், already horse has bolted the stable. இனிமேல் ஸ்டேபிள் டோரை மூடி யூஸ் கிடையாது. அதனால் இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணாதீங்க. இன்றைக்கி இதுதான் செய்தி. Happy investing. Pockets of value எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூவை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது சந்தேகம்னா கீழே இருக்கிற கூகுள் டாக்கை ஃபில் பண்ணுங்கள். ட்ரெயினர் வினோத் டீமை காண்டாக்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக டூ வீக்ஸ் ஆகும். ஏன்னா number of leads have become very large. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.